தமிழ் மாதங்கள் சொல்றேன்.
ஓஜினா ஒரிஜினல் கேங்ஸ்டர்.
ஓ,
கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, ஆனி, ஆடி, ஆவடி.
ஆவடி,
இப்பதான் வந்திருக்குது, வெயிட் பண்ணு. ஆவடி,
பெரம்பூர்,
பாடி, சரவணா ஸ்டோர், இதெல்லாம் நம்ம வரும், வெயிட் பண்ணு. சொல்றா.
ஆடி, ஆவடி,
ஆடி,
ஆவடி, ஆவடி.
புரட்டாசி,
புரட்டாசி,
ஐப்பசி, மார்கழி. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி.
எத்தனை கார்த்திகை?
இல்ல இல்ல, நான் மறுபடியும் சொல்றேன். கார்த்திகை, மார்கழி.
மார்கழி பூவே மார்கழி
இல்ல, ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறது என்ன?
ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறது மார்கழி பூவேன்னா அந்த பாட்டு ஆரம்பிக்கும்.
எது, கார்த்திகை ஃபர்ஸ்டா இல்ல தை ஃபர்ஸ்டா?
ஓ, அப்படி வர்றீங்களா? அப்படி பார்த்தா சித்திரை தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவடி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஒரு வழியாக சித்திரையில் ஆரம்பித்து பங்குனியில் முடித்து ஒரு 15 மாதங்களை சொல்லிவிட்டோம்.
பங்குனி. கரெக்டா தான் சொன்னேன். ஏதோ ஏதோ இது ரொம்ப தப்பு இருக்காது.
டேய், இதுல இந்த கர்ம வேற அப்பப்ப கேரு.
ஐயோ,
நான் கரெக்டா தான் சொன்னேன், கரெக்டா தான் சொன்னேன்னு ஒரு பிட்ட போட்டுக்கிறாடா.
இல்ல,
அதுக்கு வேற நான் எடிட்டிங் போட வேண்டியதா இருக்குது.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும். ஆனா சின்ன வயசுல படிச்சது கரெக்டா சொல்லிட்டேன்.
மொத்தமே மிஸ்டேக். அதாவது அவங்க சொன்ன
சித்திரை டு பங்குனி, இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கணும். Ignore all the comments.
Avadi எந்த மாதம்டா?
டேய், இவன் கான்பிடன்ஸுக்கு தான்டா எனக்கு அடி விழ போகுது. தர்பூசணி ஸ்டார் மாதிரி இது ஒரு ஸ்டாரா வரப்போகுதுடா.
அடுத்து அடுத்து இந்த வாட்டி மிஸ்டேக் பண்ண வேணாம்.
அடுத்து விடுதலை போராட்டத்துல பங்கேற்ற ஒரு 4 தமிழ் போராட்டக்காரர்களோட பேர் சொல்லு. விடுதலை.
மகாத்மா காந்தி,
ம்
Focus on this
Bharathiyar,
ம் அப்ப தலைவலி போயிடுச்சுடா. அண்ணன் இருக்கேன்.
Nehru,
Nehru.
Kamarajar.
Yeah, fine.
Give a big hand. ஆனா என் கேள்வி நீங்க சரியா உள்வாங்கிக்கலன்னு நினைக்கிறேன். நான்
தமிழ்ல தான்.
தமிழ், பாரதியார் தமிழ், மகாத்மா காந்தி
கேட்ட தமிழ். ஆ, தமிழ்.
தமிழ் தான்.
தமிழ்,
ம்
அவரு
நேரு இவ சொன்னா எனக்கு தெரியல.
ஆ சரி.
காமராஜர் தமிழ்.
ஆமா, அப்ப 3 பேர் சொல்லிட்டீங்க, இன்னும் ஒருத்தர் மட்டும் சொல்லிடுங்க.
இன்னும் ஒருத்தர் தமிழ்ல சொல்லணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
தமிழ், தமிழ் யாரு?
பின்னாடி சிவகார்த்திகேயன் இருக்காரு, அவர் சொல்லலாமா?
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். ஐயோ, தமிழ்.
யார் அடிச்சு பொறி கலங்கி பூமி அதிர்றது கண்ணுல தெரியுதோ அவன் தான் தமிழ்.
இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. அறிஞர் அண்ணா.
அறிஞர் அண்ணா.
அங்க பின்னாடி அங்க பாருங்க, பஸ் ஸ்டாப்ல அண்ணா.
என்ன ரெண்டே ரெண்டு திருக்குறள். மீண்டும் ஒரு முறை.
இல்ல, திருக்குறள் மட்டும் வேணாம், ஏன்னா எனக்கு தெரியல.
ஆத்திச்சுடி.
ஆத்திச்சுடி
ரெண்டு ரெண்டு மொதல் ரெண்டு வரி.
குழந்தை பருவத்தில் படித்தது அது.
என்னது என்னது? ரெண்டே வரி ஆத்திச்சுடினா ஆ
எந்த பருவம்?
ஆ,
ஆ சி ஆ ஆ.
சரி, ஓகே. உங்களுக்காக இப்போது உங்களுக்காக உயிரெழுத்துக்கள் அத்தனையும் பாருங்கள்.
உயிரெழுத்துக்கள் எனக்கு தெரியும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்.
திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க.
கரெக்டா தான் சொன்னேன்.
நீங்க எல்லாமே கரெக்டா தான் சொல்லுவீங்க, திரும்ப சொல்லுங்க.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்.
கரெக்ட்.
கரெக்டா தான் சொல்லியிருக்கேன்.
போன சரி, ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ அதே அகர வரிசையில இருக்கிற ஆத்திச்சூடியை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆத்திச்சுடி விஜய் ஆண்டனி பாட்டு தான் ஞாபகம் வருது எனக்கு.
சரி, அதுலயாவது ரெண்டு லைன் பாடுங்க.
இருங்க. ஆ, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். ஒப்புரகு ஒழுகு. தெரியலங்க. Aathichoodi.
You tried very well. கொஞ்சம் அப்படியே பக்கத்துல மைக்க கூட ரொம்ப நேரம் எட்டி பார்த்துட்டு இருந்தால அவனை திருப்பு ஆத்திச்சூடியில நீ ரெண்டு லைன் பாடு.
அகர முதல எழு. ஆத்திச்சூடி ஃபர்ஸ்ட்ல என்ன? அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், ஊக்கமது ஊக்கமது கைவிடு.
ஈவது கரவேல் ஒப்புரகு ஒழுகு.
லாஸ்ட் லைன் மட்டும் எனக்கு தெரியல. கரெக்ட்.
ஓ, அப்ப மொத்தத்துல 4 லைன் தான்.
பிரியா
ஏவுவதுன்னு ஏதோ வரும், எனக்கு தெரியும்.
ஏவுவது ஏவுகணை.
சின்ன வயசுல நல்லா படிச்ச தமிழ்ல 90+ மார்க்.
நான் 75.
மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சதெல்லாம் இப்படிதான் இருக்குங்கிறது இப்பதான் தெரியுது. பேப்பரை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு எழுதுற நீ
பட் இருந்தாலும் வாங்கியிருக்கோம்.
ஈவது கரவேல்
ஊக்கமது கைவிடு, அந்த ஒரு லைன் தான்.
ஊக்கமது கைவிடல் ஐவது.
இல்ல. என்னோட கேமராமேன் பாவம், அது நொந்து போய் ஓரமா போய் படுத்து கிடக்குது, ஐயோ என்னால முடியல அப்படின்ட்டு.
ஓகே, அடுத்து அடுத்து சீக்கிரம் சீக்கிரம்.
அடுத்த சீக்வன்ஸ் திருக்குறள் வேணாங்கிற, அதுவும் அவளும் வேணான்ட்டா, சொல்றதுக்கு வழியே இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. வர நிறுத்துற அவனை. ஒன்னாடா போடா, அப்படி போடா.